Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். கரூரில் ஒரு கோர சம்பவம் வந்து நடந்திருக்கு. இது யார் மீது தவறு அப்படின்னு சொல்லிட்டு யாராலுமே வந்து யூகிக்க முடியல. விஜய் மீது தவறா, இல்லை அரசு மீது தவறா, இல்லை அங்கே இருந்த காவலர்கள் மீது தவறா அப்படின்னு சொல்லிட்டு யார் மீது வந்து யூகிக்கப்படலை. ஆனால் இதில் வந்து எல்லாருக்குமே வந்து பங்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்கிறாங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம்.
முதல்ல கூட்டம் நடத்திய விஜய் மீது என்ன பங்கு அப்படின்றத
ஆமாம், இப்போது வந்து ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து அதை தான் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. விஜய்க்கு இதில் என்ன பங்கு அப்படின்னா,
ஒரு பேஸ்மெண்ட் நம்ம ஃபஸ்ட்லேருந்தே அதான் சொல்லிட்டு இருக்கோம். ஒரு பேஸ்மெண்ட்டை சரியாக போடலன்னா அந்த பில்டிங் எப்படி கீழே இடிஞ்சு விடுறதுக்கு ஒரு நல்ல சாம்பிள் எனக்கு இதுதான் தோணுது எனக்கு.
ம் ம்
ஏன்னா எப்பவுமே நம்ம சொல்லுவோம், ஒரு இடத்துக்கு நீ பிரச்சாரத்துக்கு போகிறேன்னா அந்த இருக்கிற நிர்வாகிகளை வந்து நீ தனிச்சு காட்டினாதான் அந்த நிர்வாகி வந்து ஒரு கூட்டம் நடக்கும்போது ஒரு கூட்டத்தை கட்டுப்படுத்தும்.
ம் ம் ம்
ஏய் அவன் பாருடா, ஏய் அவன் விஜய் கூட இருந்த ஆள்றா, அவர் சொன்னால் நம்ம கேட்கணும்டா, இல்லைன்னா தலை தலை அண்ணனுக்கு விஷயம் போயிடும்டா அப்படின்ற ஒரு பயம் இருக்கணும்.
ஆ ஆ
அதை விட்டுட்டு நான் அவங்க பேர் கூட சொல்ல மாட்டேன், ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு நான் பாட்டுன்னு போயிடுவேன்.
ஆ பேசிட்டு போவேன். ஆ
ஏன் அந்த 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 பஸ்ஸு மேலே நாலு பவுன்சர் நிற்கிறாங்க, ஏன் அந்த ஊர் நிர்வாகியை நிற்க வைக்கிறதுக்கு என்ன ஆகிட போகுது?
மாவட்ட செயலாளர் பேர் அது பேர் மாவட்ட செயலாளர். அதான் இல்லை, இப்போ தான் அந்த மாவட்ட செயலாளரே யாருன்னு வந்து எல்லாருக்குமே தெரியுது. அந்த
தெரிஞ்சுக்கணும்ல. அவன் தானே அவன் அந்த ஊரில் அவன் தானே ஓட்டு வாங்கி கொடுக்க போகிறான், அந்த கிரவுண்டில் வேலை செய்ய போகிறது அவன் தான்.
ஓட்டு வாங்கி தரவன். ஆ
நீ என்னைக்காவது ஒரு நாள் வந்துட்டு மூஞ்ச காத்துட்டு போயிடுவ. உதாரணத்துக்கு சொன்னார் மதுரை மாநாட்டில், மதுரை கிழக்கு விஜய், மதுரை மேற்கு விஜய், அதெல்லாம் சாத்தியப்படுமா?
ம்
அதெல்லாம் அவன் கட்சிக்காரன் யாருன்னு அங்கே இருக்கிற நீ போகும்போது காட்டினாதான் வந்து மீதி இருக்கிற தொண்டர்களுக்கு வந்து ஒரு பயம் இருக்கும் அந்த கட்சிக்காரனை பார்த்தா.
ம்
ஏன் இன்னைக்கு திமுக அதிமுகலாம் இவ்வளோ பலமாக இருக்குதுன்னா, நீ எடுத்து அந்த கரூரில் கூட எடுத்துக்கோ, செந்தில் பாலாஜினா ஏடிஎம்கேக்கு விஜயபாஸ்கர், எம்ஆர் பாஸ்கர்.
ஆ எம்ஆர் பாஸ்கர். இப்போ இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே இப்போ இன்னைக்கு கூட்டம் நடத்தினார் தெரியுங்களா, அதே இடத்துல தான் வந்து அதான் ஒரு ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதே இடத்துல தான் வந்து கூட்டம் நடத்தினாங்க. ஆனால் வந்து அது வந்து பயங்கரமான சிக்கலான அது வந்து இடம் தானே. ஆனால் அதுக்கேற்ற மாதிரி இல்லை அதுக்கேற்ற மாதிரி வந்து அவர் வந்து ஆர்கனைஸ் பண்ணாராம்.
சிக்கலான இடம் பாலாஜி. இப்போ ஆர்கனைஸ் பண்ணியிருப்பான், ஆர்கனைஸ் பண்ணாங்க.
ஆ
இன்னொரு விஷயம் என்னன்னா, எடப்பாடியை பார்க்கறதுக்கெல்லாம் யாரும் உன்னை முந்தியாச்சுன்னா வர மாட்டான்.
அனுபவம் இருக்குது அந்த கட்சிக்கு.
விஜயை வந்து முதல் வாட்டி பார்க்கணும். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து சென்னையிலேயே வாழ்ந்தவங்க, சென்னையிலேயே இருந்தவங்க, சினிமாவில் மட்டும் பார்த்த ஒரு முகத்தை மொத மொதல் ஒரு வாட்டியாவது நேரில் பார்த்துடணும்.
சினிமாலேயே பார்த்து ஆ ம் ம் நேரடியாக பார்க்கணும்.
அதுவும் ஸ்கூல் லீவ் வேறு, எங்கேயாவது பசங்க கூட்டின்னு போ கூட்டின்னு போன்னு தொல்லை பண்ணிருக்கிற டைமு. இந்த நேரத்தில் எவனா இருந்தாலும் என்ன பண்ணுவான், இங்கே விஜய் வராரு.
வா வா
அது இல்லாமல் இந்த மீடியா கம்நாட்டிங்களையும் தான் சொல்லணும். சொல்லுவா காலையிலேருந்து எடுத்துக்கிறானுங்க, விஜய் வீட்டிலேருந்து எடுத்துக்கிறானுங்க லைவை.
ஆ லைவ்
எந்த அன்னைக்கு அன்னைக்கு மட்டும் அவனுங்களுக்கு வந்து சனிக்கிழமை எந்த நாட்டில் எந்த நிகழ்வும் இல்லை. வெறும் விஜய் எங்கே போனார், விஜய் எப்படி லைவ் பேசுகிறாரு, அது மட்டும்தான்.
ஒரு அஞ்சாறு யூனிட் போட்டு விட்றாங்க.
எல்லா வீடியோவும் அதுதான். இவனுங்க இதை பற்றியே பேச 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 அங்கே இருக்கிறவனுங்களுக்கு என்ன ஆகும், ஹைப்பு கிரியேட் ஆகிட்டு நம்மளும் போனோம் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடும்.
ஐப் ஐப்பு அதிகமாக. ஆ அது ஒன்று. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன பசங்களை வந்து பேட்டி எடுக்கிறாங்க. ரொம்ப அவனுக்கு ஓட்டு உரிமையே கிடையாது. அந்த சின்ன பசங்களை வந்து பேட்டி எடுக்கும்போது அவனுக்கு பேசும்போது என்ன ஆகுது, அப்போ நம்மளும் அங்கே போனால் நம்மளை வந்து பேட்டி எடுப்பாங்களா அப்படின்ற அந்த விஷயங்களை வந்து அவங்க மனசில் வந்து ஆழமாக பதிஞ்சு நம்ம போகலான்ற
அதுக்கப்புறம் மொபைலில் மொபைல் எனி கேமரா வந்ததில் அன்னிலேருந்து உருப்படாமல் போயிடுச்சு இந்த சோஷியல் மீடியா.
ம் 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 ரீல்ஸு அப்படி இல்லை ரீல்ஸு.
அங்கே போயிட்டு ஒரு செல்ஃபியாவது எடுத்து போட்டுடணும், ரீல்ஸாவது எடுத்து போட்டுடணும், அப்படி ஒரு எண்ணம்.
ம் அந்த இடத்துல வந்து பல அசம்பாவிதங்கள் வந்து நடந்தது. இன்றைக்கி வந்து ஒரு லேடி ஒருத்தவங்க பேட்டி கொடுத்தாங்க, நீங்கள் கேட்டிங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா சுத்தமாக சிக்னலே இல்லை அப்படின்னு கேட்டுங்களா? அது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதில் வந்து நம்ம வந்து ஆடியன்ஸாகவே யோசிக்கலாம், நம்ம மீடியாவே யோசிக்கிறதால சிக்னலே இல்லை அப்படின்னா எப்படி வந்து எல்லா சேனல்லையும் லைவ் வந்திருக்கும் நீங்கள் யோசிக்கலாம். பர்ஃபெக்டாக வந்து யூடியூப்பில் விஜய் அந்த அவரது அஃபிஷியலு லைவ் வந்தது, மற்றபடி எல்லா சேனல்லையும் வந்து லைவ் வந்தது. அது எப்படி வந்து அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு சிக்னலே இல்லை அப்படின்னு எப்படி அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து ஒரு சாத்தியக்கூறு இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போது நம்மளுக்கு வந்து விஜய் பிடிச்சிருக்குன்னா நம்ம மட்டும்தானே வரணும், ஒன்றரை வயசு குழந்தைய கூப்பிட்டு வரணுமா? அது இப்போ இவங்களுக்கு தெரியும் அது விஜய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டுக்கு வேணா டான்ஸ் ஆடி இருக்கும் அந்த சின்ன குழந்தை, ஒரு ஒரு வயசு ஒன்றரை வயசு குழந்தை, அதுக்கு வந்து என்ன அந்த நாட்டு நடப்பை பற்றி என்ன தெரியும், எதுக்கு வந்து கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு
யார் விஜய் பேசுறதுக்கு கேட்குற கேட்கவா வராங்க, மூஞ்சி எப்படியாவது ஒரு வாட்டி ஏதாவது பார்த்துடணும் அப்படின்ற ஒரு ஏக்கம் தான் வந்தவங்க.
ஆ பார்த்துடணும். ம் இப் இப்போது நேற்று வந்து ஏர்போர்ட்டில் போகும்போது வந்து பார்த்தோன்னா விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க மீடியா, சார் இது மாதிரி ஒரு முப்பது உயிர் போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பார்த்துட்டு வந்து கேர்லெஸ்ஸாக போகிறாங்க.
ஆனால்
இப்போது அவங்க மீது சரி என் ஏன்னா அவங்கள வந்து குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா முன்னாடி நாளே அறிக்கை விட்டார், கர்ப்பிணிகள் குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வராத அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நாளே வந்து அறிக்கை விட்டாங்க. சரி இந்த சம்பவம் நடந்தது அப்படின்னா சரி அவர் தான் கிளம்பிட்டாருன்னா இந்த நிர்வாகிகள் இருக்காங்களா, இந்த புசி, ஆதவு, நிர்மல்குமார், இவங்கெல்லாம் வந்து காலையிலேயே வந்து அந்த காலத்தில் வந்து நின்று இருக்கணும்ல. காலையில் இல்லை நைட்டு முடியல அப்படின்னா, ஏன்னா அவங்க ஃபுல்லாக அவங்க வந்து ஒர்க்கிங்கில் இருந்தாங்க. காலையிலேயே அந்த காலத்தில் வந்து ஒரு அந்த நிர்வாகியாகட்டும் அந்த தொண்டர்களாகட்டும் ஒருத்தர் கூட வந்து அங்கே மருத்துவமனையில் யாருமே வந்து கிடையாது. முழுக்க முழுக்க எப்படின்னா இந்த திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க, இந்த மற்றபடி இந்த சீமான் அவர்களுடைய கட்சிகள் இருக்காங்க, அந்த மாதிரியான ஆர்கனைஸ் தான் வந்து அந்த இடத்துல இருக்காங்களாங்காட்டியும் இந்த மாதிரி விஜயோட தொண்டர்களாகட்டும் இவன் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம அந்த விஷுவலை பார்க்கும்போதும் சரி, அந்த பேட்டி பார்க்கும்போதும் சரி, யாருமே ஒருத்தர் கூடமே இல்லை. இதில் வந்து எப்படி இதில் ஆனால் ஆளுங்கட்சி இதில் அரசியல் பண்ண தானே செய்யும். பல இல்லைப்பா நீ விஜய் பேசிட்டாருன்னா நீ வளர்ந்து வளர்ந்துரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதெல்லாம் மீறி ஆர்கனைஸ் பண்ணுறதுல தானே நம்ம இருக்கு அந்த கட்டுக்கோப்பில். இதில் இன்னொரு விஷயங்கள் என்னென்னா, விஜய் வந்து சொல்கிறாங்க
நேரமே முதல்ல இவங்க ஒரு டைம் கொடுக்குறாங்க. காலைல நீ எட்டரை மணிக்கு அங்கே பிரச்சாரம் முன்னாடி போகிறான், நீ இங்கேருந்தே வீட்டிலேருந்து எட்டரை மணிக்கு கிளம்பி நீ அங்கே போய் சேர்ந்து அங்கேருந்து உன் வேனை உன் கேரவனை ஏறி அங்கேருந்து அதை வேற ஃபாலோ பண்ணு, எவ்வளோ பொறுமை.
இங்கேயே எட்டரை மணிக்கு கிளம்புறாப்புல. ஆ கேரவனில் ஏறிட்டு
ஏன்னா ரெண்டு வாட்டி ரெண்டு சனிக்கிழமை முடிஞ்சிச்சு, மூணு அதுலேருந்து நீ ஏதாவது மாற்றி கீத்தி நம்ம மூணாவது சனிக்கிழமை கரெக்டாக பண்ணிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தால் என்ன பண்ணிடணும், நீ முந்தின நாள் நைட்டே திருச்சியில் போய் தங்கிட்டு இருக்கணும்.
அங்கே போய் நீ யாருக்கும் சொல்லாத, ஏன் தனி விமானத்தில் வர, பேசஞ்சர் விமானத்தோட போயிட்டு எங்க மக்களோட மக்கள் இறங்கி கூட போயிடு.
ஆ திருச்சிக்கு முந்தின நாள் நைட்டே திருச்சியில் வந்து நீ தங்கியிருந்தனா நீ எதுக்கு உன் வேனம் ஃபஸ்ட்டே அமுச்சிரு, பிரச்சார கூட்டத்துக்கு அமுச்சிரு, போலீஸ் ரெடியாக இருப்பானுங்க உனக்கு. திருச்சியிலேருந்து உனக்கு நீ வ அந்த பிரச்சார வாகனத்துக்கு வர வரைக்கும் உனக்கு அவங்க பாது கொடுக்க போகிறாங்க, ரெண்டு சைடு எல்லாத்தையும் தடுத்து க பாதுகாக்க போகிறாங்க. நீ ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு அங்கேருந்து ஏறி அந்த பிரச்சார வாகனத்தில் பேசலாம்.
ஒன்றா
அதை விட்டு ஏர்போர்ட் வரைக்குமே அவனுங்க வந்து நின்றுக்கிறானுங்க, ஏர்போர்ட்லேருந்து உன்னை ஃபாலோ பண்ணுறானுங்க. நீ ஒரு ஒரு இடத்துலையும் வேறு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நீ வேணுன்ட்டே கெத்து காட்டணும், கூட்டத்தை காட்டணும்.
ஆ இப்போ இப்போ அதை தான் நான் சொல்ல வந்தேன். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ விஜய் அவர்கள் எத்தனை வருடமாக வந்து அவர் ஒரு ஷூட்டிங் போயிட்டு இருப்பார். எல்லாருமே வந்து இந்த ஃப்ளைட்டில் தான் போகிறாங்கன்னு யாருக்குமே தெரியுமா? ஏதாவது ஒரு தூரமாக நின்று ஒரு ஃபோட்டோ தான் நம்மளுக்கு தெரியும், இந்த ஃப்ளைட்டில் போகிறாரு. அப்படி இல்லைன்னா இந்த டிக்கெட்டு மூலயமா வந்து பசங்க வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போவாங்க. அப்போட இவ்வளோ க்ரௌடு வந்து கூடுமா? எதுவுமே நீங்கள் சஸ்பென்ஸாக போயிட்டு அங்கே வந்து போயிட்டு தங்கிட்டு உங்களுக்கு தான் அந்த முகமுடி இருக்குது, மாஸ்க்கை போட்டுன்னு நீங்கள் பாட்டு போனால் உங்களுக்கு யார் தெரியும்? இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அந்த விளம்பரப்படுத்திடுறாங்க, இவர் வந்து வராரு அப்படின்ற அந்த விளம்பரப்படுத்தினால்தான் வந்து இவ்வளோ க்ரௌடும் வந்து அந்த இடத்துல வந்து கூட்டம் வந்து ஃபுல்லாகவே வந்து சேர்ந்துருது. இதில் அந்த அந்த மாற்றுத்திறனாளி அம்மா அது அழுவும் போது அந்த அளவுக்கு இதுவாக இருக்குது. நேற்று ஒரு குழந்தைய எம்ஆர் விஜயபாஸ்கர் அவர்கிட்ட வந்து, ஐயா நான் வேலைக்கு போயிருந்தேன், அவங்க என்ன நினைப்பாங்க, குழந்தைய தனியாகவும் விட்டு போக முடியாதுல்ல அவங்களால, நான் வேலைக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து கதறி வந்து
இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, பன்னெண்டு மணிலேருந்தே அந்த இடத்துல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சரி மூணு மணிக்காவது வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஆறு மணிக்கு மேலே என்ன ஆயிடுச்சு, வேலையை விட்டு வந்தவங்களாம் வேறு கூட்டம் இன்னும் சேர ஆரம்பிச்சிச்சு. அது முன்னாடியே வந்து பேசியிருந்தா கூட அந்த வேலையிலேருந்து வந்தவங்க கூட வந்திருக்க மாட்டாங்க, வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க, கம்மியாக இருந்திருக்கும் கூட்டம்.
ஆ கொஞ்சம் ஆமாம் வீட்டுக்கு போயிட்டு இருப்போம், வீட்டுக்கு போயிட்டு இருப்போம்.
அந்த கூட்டமும் சேரதான் ஒன்றும் முடியாமல் போச்சு. இதில் ஆம்புலன்ஸ் பஞ்சாயத்து வேறு பெரும் பஞ்சாயத்தாக இருக்குது.
ஐயோ
அது என்ன நம்ம புரிஞ்சுக்கிறதே புரியல. அந்த கூட்டத்தில் ஏற்கனவே மயங்கி விழுந்தவங்களை காப்பாற்றுறதுக்கோசம் அந்த ஆம்புலன்ஸ் வந்ததா, இல்லை வேணுன்ட்டே ஆம்புலன்ஸ் விட்டேன்றாங்க. ஏன்னா ஒரு மாதமாகவே இந்த ஆம்புலன்ஸ் பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது.
அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டத்திலிருந்தே அப்படிதான் இருக்கு.
அந்த அது இவனுங்க வேற, எனக்கு தெரிஞ்சு ஒரு உயிர் போகிற அளவுக்கெல்லாம் வந்து ஒரு அரசாங்கம் விளையாடுமா அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு சந்தேகமாக தான் இருக்குது.
அது வந்து பல பேர் அப்படிதான் சொல்கிறாங்க. இது வந்து எப்படின்னா, நேற்று ஏதோ அந்த மெயினாக வந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வருது, அந்த ஆம்புலன்ஸில் ஆள் யாருமே இல்லை, கேட்டாங்க மயங்கி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லைன்னா அவங்க எட்டி எட்டி பார்த்துட்டு இது மாதிரி ஆம்புலன்ஸ் விளையாட்டுகள் தான் வந்து எல்லா கூட்டத்துலேயும் இது மாதிரி இருக்குது. சரி எல்லாமே வந்து பார்த்தோம்னா அப்புறமா காலையில் தான் இரங்கல் வந்து தெரிவிச்சிருந்தார். இருபது லட்ச ரூபா கொடுக்குறேன்னு இருக்காரு. அடிப்பட்டவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறேன்னு இருக்காங்க. அரசு சார்பாக வந்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறேன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அவர் இவருக்காரில் பாரி வந்தார் எஸ்ஆர்எம், அவர் வந்து எல்லாருமே எந்தெந்த ஸ்கூலில் படிக்கிறாங்களோ அங்கேயே படிக்கட்டும், அப்பா அம்மா இது பண்ணுவாங்க, அதுக்கு நாங்களே வந்து ஃபீஸ் கட்டுறோம் அப்படின்ற ஒரு ஆ பிரதமர் Modi அவர்கள் வந்து ஒரு ரெண்டு லட்சம் இது பண்ணியிருக்காங்க.
Modi ஒரு ரெண்டு லட்சம் கொடுக்குறாங்க.
காங்கிரஸ் சார்பாக வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படி அப்படியே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் இந்த காணொலி மூலமா என்ன ஒரு விஷயங்கள் இது சொல்கிறோம் அப்படின்னா, இப்போது இந்த விஷயங்களே தான் வந்து பார்த்தோம்னா இந்த நயன்தாரா வந்து கடை திறக்க வருது, சன்னி லியோன் வந்து கடை திறக்க வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலை மனக்கட்டு போயிட்டு நம்ம உயிரை மாச்சிக்கிற அளவுக்கு போய் இப்போ அவங்கள பார்க்கறதுனால நம்மளுக்கு என்ன வருது நீங்கள் சொல்லலாம். அந்த ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நம்ம அந்த ரீல்ஸால் ஒரு வந்து ஒரு போஸ்டால் வந்து ஒரு உயிர் போகுது அப்படின்னா மக்கள் வந்து நம்ம தான் வந்து கொஞ்சம் சூதானமாக வந்து நடந்துக்கணும். இப்படி தான் நம்ம உயிர் போயிட்டு அது மாதிரி வந்து பார்க்கணும் அப்படின்னா இது மாதிரிலாம் தயவு செய்து பார்க்காதங்க அப்படின்னு வந்து இந்த காணொலி மூலியமாக வந்து சொல்லிக்கிறோம். எல்லாருமே சொல்கிற விஷயங்கள் தான். சரி, இந்த காணொலி மூலியமாக நம்ம என்ன சொல்லணும் மக்களுக்கு, இந்த நடிகர்கள்?
நம்ம என்ன சொல்கிறது, ரீல்ஸை பார்க்கும்போது நீங்களே தான் திருந்தி ஒரு ரீல்ஸை நீ பாரு, என்னால் போகவே முடியல அந்த சைடு.
அப்படியா?
அவங்களோட பேட்டியும் அந்த அழுக்குரல்களும் அந்த குழந்தைய தூக்கின்னு வந்து அவங்க அப்பா படுற கஷ்டமும் இன்னுமா இது எப்படி அவங்க குடும்பம் இன்னும் தொடரும், எவ்வளோ நாள் இது வந்து அந்த அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ வலிகளை ஏற்படும்.
ஆ ம் இது ஐயோ எனக்கு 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 அந்த வழி கூட இல்லை.
இப்போ புருஷனுக்கு தெரியாமல் கூட்டின்னு வந்த பொண்டாட்டி, பொண்டாட்டிக்கு தெரியாமல் கூட்டின்னு வந்த புருஷன், இன்னைக்கு அவங்க குடும்பம் இனிமேட்டு கஷ்டம்.
ஆ ஆ
காசு கொடுத்தா கூட அந்த குடும்பம் படுற கஷ்டம் என்ன, இதுக்கு மேலே குற்ற உணர்ச்சி.
இல்லை, இப்போதான் வந்து ஒருத்தனை கல்யாணம் ஆகிட்டு அந்த கர்ப்பிணி மனைவி எட்டு மாசமோ ஒம்பது மாசமோ அது ஆ அவங்க ரெண்டு பேருமே வேற, ரெண்டு பேருமே வேற.
அது அப்புறம் அடுத்த மாதம் கல்யாணம் ஆகிற ரெண்டு ஜோடி, ஒரே குடும்பத்தில் மூணு பேர்.
ம் அதுக்கப்புறம் ரெண்டு பொண்ணுங்க ஒரு அம்மா.
ஐயோ, அந்த குடும்பம் இன்னும் பட போகிற அவஸ்தை. சொந்தக்காரங்களாம் கேட்குற கேள்வி தேவையா உங்களுக்கு இதெல்லாம்?
ம் ஆ
அவங்க பண்ணுற துயரத்தெல்லாம் இன்னும் யோசித்து பார்த்தா கஷ்டமாக இருக்குது.
ம் அதனால் வந்து இவங்க நிறைய நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க நடிகரை நடிகை மெயினாக சத்யராஜ் சொல்லுவார்னு நினைக்கிறேன்ல.
சத்யராஜன் எல்லாரும் தான் சொல்லுங்கிற, எம்ஆர் ராதா சொல்லுவார, நடிகர் நடிகராக பாருங்கடா அப்படின்னு.
ஆ அது நான் கவுண்டமணி ஆ நடிகரை நடிகராக பாருங்கள், ஏன்னா சம்பளம் வாங்கிட்டு நாங்களாம் நடிக்கிறோம், அதனால் வந்து திரையில் எப்படி எங்களை நீங்கள் பார்க்குறாங்களோ அதே போல் நடிகராகவே பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னன்னா, நம்மளுக்கு ஒரு சுய ஒழுக்கம் வேணும். நம்ம வந்து நடிகர்களை நடிகராக பார்க்குற விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. அவங்களுக்காக நம்ம உயிர் என்றைக்குமே வந்து போகக்கூடாது. ஏன்னா ஒரு குடும்பத்துக்காகவோ இந்த மக்கள் அதாவது இராணுவத்தில் மறையிறாங்கல்ல அது மாதிரி போனால் கூடமே வந்து பார்த்துங்க அப்படின்னா ஒரு பெருமை அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒரு நடிகனுக்காக உயிரை விடுறது உண்மையிலேயே அது வந்து பெருமை கிடையாது. இனியாவது மக்கள் வந்து திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலி மூலியமாக சொல்லிக்கிறோம். நன்றி.